பெனுநகர் பதியினில் கருணை பொழியும் தாயே, மங்களமே மாணிக்கமே நின் பதமே தேடி வருவோர்க்கே.
உறவுகளுக்கு ஒரு சிறப்பான அறைகூவலை, அழைப்பை நான் இங்கே கொடுக்க விரும்புகின்றேன். என்னவென்றால், இந்த வருடம் மே மாதம் இரண்டாம் சனிக்கிழமை, மே மாதத்திலே இரண்டாம் சனிக்கிழமை, மே மாதம் 10ஆம் தேதி மீண்டுமாக தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் சார்பாக ஒரு மிகப்பெரிய திருயாத்திரையை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். வருட வருடம் நடக்கக்கூடிய திருவாத்திரை இந்த வருடம் மே மாதம் 10ஆம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை மீண்டுமாக உங்களுக்கு அழைப்பை விடுக்கின்றேன். இந்த வருடம் மிக சிறப்பான வருடமாக இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு ஜூபிலி வருடமாக நாம் கொண்டாடுகின்றோம் திருச்சபையிலே. அதே போல அந்த ஜூபிலி வருடத்திற்கு நாம் எடுத்திருக்கின்ற அந்த பொதுவான கருத்து என்பது திருப்பயணிகளின் நம்பிக்கை என்ற ஒரு கருத்தை நாம் நம்முடைய தூய பாப்பாண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த பாப்பரசருடைய அறைகூவல் இந்த ஜூபிலி ஆண்டானது திருப்பயணிகளின் நம்பிக்கை ஆண்டாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் அனைவருமே இந்த உலகத்திலே பயணிக்கக்கூடிய திருப்பயணிகள்.
ஆண்டு சிறப்பு ஜூபிலி ஆண்டில் இளைஞர்களுக்கான சிறப்பு தியானமும் சிறப்பு வழிபாடுகளும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் நடைபெற இருக்கின்றது. எனவே அனைத்து இளைஞர்களையும் இளம் குடும்பங்களையும் வருக வருகவென வரவேற்று அன்னையின் இறைவனினதும் அன்னையின் ஆசையை பெற்றுச் செல்ல உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
நீங்கள் என்னை நம்புங்கள், நான் உங்களை நம்புவேன் என்ற பெனு அன்னை கூறிய அந்த தாரக மந்திரத்தின்படி அன்னையை நாங்கள் நம்பும் போதுதான் அன்னை எங்களை நம்புவார். அந்த வகையிலே மருதமடு அன்னையின் பெனு அன்னையில் வீற்றிருக்கின்ற மருதமடு அன்னையின் பாதத்திலிருந்து இந்த முறை 2025ஆம் ஆண்டு தமிழர் திருயாத்திரை பெனு திருத்தலத்தை நோக்கிய திருயாத்திரைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். சிறப்பாக வழிநடத்த அருட்தந்தை போல் ரொபின்சன் அடிகளார் காலை மாலை வழிபாடுகளை நடத்த இருக்கின்றார். எனவே இந்த சிறப்பு ஆண்டை நீங்கள் தரிசித்து அன்னையின் பதம் பணிய உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் கரம் கூப்பி வரவேற்கின்றோம் பணியகத்தின் சார்பில்.
பெனுநகர் பதியினில் கருணை பொழியும் தாயே, மங்களமே மாணிக்கமே நின் பதமே. தேடி வருவோர்க்கே வரம் கொடுப்பவளே, தேவனின் சாரோனின் ரோஜாவே. மடுத்தாயே எங்கள் மடுத்தாயே, மடுவினிலே காட்சி தந்த மடுத்தாயே, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க. பெனுநகர் பதியினில் கருணை பொழியும் தாயே, மங்களமே மாணிக்கமே நின் பதமே, மங்களமே மாணிக்கமே நின் பதமே. கருணையின் கடலான எம் தாயே, காவியத்தின் பேரழகே நீர்தானே. படைத்தவனின் பரம்பொருள் தாயே நீரே, பாடு பட்டோரை கரையேற்றும் தூயே நீரே. கூவிடும் கூக்குரல் கேட்டிடுவீரே, தேவைகள் தீர்த்திடும் தேவனின் தாயே. வாழ்வெல்லாம் இழந்தே உனை வேண்டி நிற்கின்றோம் மடுத்தாயே எங்கள் மடுத்தாயே. மடுவினிலே காட்சி தந்த மடுத்தாயே, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க. பெருநகர் பதியினில் கருணை பொழியும் தாயே, மங்களமே மாணிக்கமே நின் பதமே, மங்களமே மாணிக்கமே நின் பதமே.
மடுவினில் பூத்த அல்லி மலரே, முழு நிலவின் ஒளியே உந்தன் முகமே. புலம்பெயர்ந்து உறவிழந்து நாடிழந்து வாழுகின்றோம். ஏந்திடும் கைகளால் ஏந்திடுவீரே, நெஞ்சினில் ஈரம் கொண்டயம் தாயே. வாழ்வெல்லாம் இழந்தே உனை வேண்டி நிற்கின்றோம். மடுத்தாயே எங்கள் மடுத்தாயே, மடுவினிலே காட்சி தந்த மடுத்தாயே, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க. பெனுநகர் பதியினில் கருணை பொழியும் தாயே, மங்களமே மாணிக்கமே நின் பதமே. தேடி வருவோர்க்கே வரம் கொடுப்பவளே, தேவனின் சாரோனின் ரோஜாவே. மடுத்தாயே எங்கள் மடுத்தாயே, மடுவினிலே காட்சி தந்த மடுத்தாயே, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க, நீர் வாழ்க மடுத்தாயே நீர் வாழ்க.